இந்திய கிரிக்கெட் அணிக்கு இந்த ஆண்டு ஒரு கலவையான ஆண்டாக அமைந்துள்ளது என்று கூறலாம். ஒருபுறம் ஐசிசி சாம்பியன் டிராபி, ஆசிய கோப்பை சாம்பியன் என ஏறுமுகமாக இருந்தாலும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்த ஆண்டு இந்திய அணிக்கு சிறப்பானதாக அமையவில்லை. சொந்த மண்ணில் இரண்டு டெஸ்ட் தொடர்களை இந்திய அணி முழுமையாக இழந்தது. கடந்த ஆண்டு மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்காக நியூசிலாந்து அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டது. இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே இந்திய அணி இந்த தொடரை எளிதில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என வென்றுவிடும் என்ற எண்ணம் கிரிக்கெட் ரசிகர்கள் மற்றும் முன்னாள் வீரர்கள் உட்பட பலரின் கனவாக இருந்தது. ஆனால் டாம் லாதம் தலைமையிலான நியூசிலாந்து அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என டெஸ்ட் தொடரை கைப்பற்றி பனிரெண்டு ஆண்டுகளாக சொந்த மண்ணில் இந்திய அணியின் ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தது. அது மட்டுமின்றி இந்திய அணியை அதன் சொந்த மண்ணில் மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணியை ஒயிட் வாஷ் செய்த முதல் அணி என்ற வரலாற்று சாதனையை நியூசிலாந்து அணி படைத்திருந்தது. அதன் பின்னர் நியூசிலாந்துக்கு எதிரான தொடருக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரையும் இந்திய அணி இழந்திருந்தது. ஐந்து போட்டிகள் கொண்ட அந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியிருந்தது. இந்த தொடரில் இந்திய அணியின் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரின் ஃபார்ம் குறித்து கடுமையாக சாடப்பட்டது. இத்தகைய கடுமையான சூழலில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை இழந்த இந்திய அணி அடுத்த ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்காக இங்கிலாந்திற்கு செல்ல தயாரானது. இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி சிறப்பாக செயல்படுவார்களா என்ற விமர்சனங்கள் பெரிதாக முன்வைக்கப்பட்டது. இந்த போட்டிக்கு முன்பாக டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக இருவரும் அறிவித்திருந்தனர். தொடர்ச்சியாக நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான தொடரில் தோல்வி, மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் ஓய்வு இது போன்ற இக்கட்டான சூழலுக்கு நடுவே டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியின் கேப்டனாக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே சுப்மன் கில்லின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்தனர். மூத்த வீரர்கள் இல்லாமல் அவர் என்ன செய்ய போகிறார், இங்கிலாந்தை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்துவது மிகவும் கடினம் என்ற விமர்சனங்களுக்கு மத்தியில் சாதித்து காட்டியது சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி. ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இந்திய அணி இரண்டிற்கு இரண்டு என்ற கணக்கில் சமன் செய்தது. இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை சமன் செய்ததற்கு பிறகு இந்திய அணி சொந்த மண்ணில் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று முழுமையாக கைப்பற்றி அசத்தியது. நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணி சரிவை சந்தித்தாலும் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என முழுமையாக கைப்பற்றியது. சொந்த மண்ணில் இந்திய அணியின் ஆதிக்கம் குறையவில்லை என்ற பிம்பத்தை சற்று ஏற்படுத்தியது. ஆனால் உலக டெஸ்ட் சாம்பியனான தென்னாப்பிரிக்க அணி அந்த பிம்பத்தை அடித்து நொறுக்கியது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான சொந்த மண்ணில் நடைபெற்ற இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இந்திய அணி முழுமையாக இழந்தது. இதன் காரணமாக டெஸ்ட் போட்டிகளில் சொந்த மண்ணில் இந்திய அணியின் வீழ்ச்சி தொடங்கிவிட்டதா என்ற கேள்விகள் முன்னாள் வீரர்கள் உட்பட பலரும் எழுப்பியிருந்தனர். பன்னிரண்டு ஆண்டுகளாக டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி சொந்த மண்ணில் ஆதிக்கம் செலுத்தி வந்த நிலையில் ஓராண்டு இடைவெளியில் சொந்த மண்ணில் இரண்டு டெஸ்ட் தொடர்களை முழுமையாக இழந்திருந்தது. இந்த ஆண்டு மட்டுமே பத்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள இந்திய அணி நான்கு போட்டிகள் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. ஐந்து போட்டிகளில் தோல்வியும் ஒரு போட்டியில் டிராவும் செய்துள்ளது. டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி மீண்டும் வலுவான அணியாக திகழ வேண்டும் என்பதே ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இந்திய அணி நீண்ட காலமாக ஒருநாள் வடிவிலான போட்டிகளில் மிக சிறந்த அணியாக வலம் வருகிறது. ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் மிக சிறந்த பேட்ஸ்மேனாக இந்திய அணியின் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் உள்ளனர். இந்த ஆண்டு இந்திய அணி சொந்த மண்ணில் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை முழுமையாக கைப்பற்றி அசத்தியது. அதன் பின்னர் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி ஐசிசி சாம்பியன் டிராபியை கைப்பற்றி அசத்தியது. கடந்த மார்ச் மாதத்தில் ஐசிசி சாம்பியன் டிராபி நடைபெற்றது. அதன் பின் ஐபிஎல் தொடர், இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மற்றும் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் காரணமாக இந்திய அணி அதிக அளவிலான ஒருநாள் போட்டிகளில் விளையாடவில்லை. இதற்கிடையில் ஒருநாள் போட்டிகளுக்கான இந்திய அணியின் கேப்டன் பொறுப்பு ரோஹித் சர்மாவிடமிருந்து சுப்மன் கில்லுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒருநாள் உலகக்கோப்பை தொடரை மனதில் வைத்து சுப்மன் கில்லுக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஒருநாள் போட்டிக்கான இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் நியமிக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை தொடரில் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் விளையாடுவார்களா என்ற கேள்விகளும் அதிகரித்துள்ளது. இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக உள்ள கௌதம் கம்பீரிடமும் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியில் விளையாடுவார்களா என தொடர்ச்சியாக கேள்விகள் கேட்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடருக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது எனவும் முழு உடல் தகுதி மற்றும் நன்றாக விளையாடும் பட்சத்தில் அவர்கள் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது எனவும் கம்பீர் தெரிவித்துள்ளார். சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அதன் சொந்த மண்ணில் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடியிருந்தது. இந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி அசத்தியது. கேப்டனாக பொறுப்பேற்றுக் கொண்ட முதல் தொடரிலேயே சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி தொடரை இழந்தது. தொடரை இழந்தாலும் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி அவர்களின் ஆட்டம் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தது. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் சர்வதேச டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்று ஒருநாள் கிரிக்கெட்டில் மட்டுமே விளையாடி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் இடம்பெறுவார்களா என வழக்கமான கேள்விகளுக்கு மத்தியில் தென்னாப்பிரிக்கா எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் களமிறங்கினர். இந்த தொடரில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் மிக சிறப்பாக செயல்பட்டனர். குறிப்பாக தொடர்ச்சியாக இரண்டு சதங்கள் விளாசி அசத்தினார் விராட் கோலி. அவரின் அதிரடியான ஆட்டம் ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் விராட் கோலி இடம்பெறுவாரா என்று எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இருந்திருந்தது. தென்னாப்பிரிக்கா எதிரான அந்த தொடரை இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று கணக்கில் வென்று அசத்தியது. தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தால் அந்த தொடரில் தொடர்நாயகன் விருதை பெற்றிருந்தார் விராட் கோலி. ஒருநாள் வடிவிலான போட்டிகளை பொறுத்தவரை இந்திய அணிக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைந்தது என்று கூறலாம். ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியை ஆடுகளத்தை பார்ப்பதற்கெனவே ஒரு ரசிகர் பட்டாளமே உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை வென்று ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலிக்கு பிரியா விடை அளிப்பதே இந்திய கிரிக்கெட்டுக்காக அவர்கள் அளித்த பங்களிப்புக்கு கிடைக்கும் மிகப்பெரிய கௌரவமாக இருக்கும். இந்திய அணி தேர்வுக்குழு என்ன நினைக்கிறது என்பதை பொறுத்தும் சம்பந்தப்பட்ட வீரர்களின் உடல் தகுதியை பொறுத்தும் உலகக்கோப்பைக்கான இந்திய அணி தேர்வு செய்யப்படும் என தெரிகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் விளையாடுவார்கள் என்று நம்புவோம். கடந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற பிறகு இந்திய அணியின் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் சர்வதேச டி டுவெண்டியிலிருந்து ஓய்வு பெற்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முறையாக டி டுவெண்டி போட்டிக்கான இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்ட சூரியகுமார் யாதவ் ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றதை அடுத்து டி டுவெண்டி போட்டிக்கான இந்திய அணியின் முழு நேர கேப்டனாக நியமிக்கப்பட்டார். சூரியகுமார் யாதவ் அணியின் கேப்டனாக பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து இந்திய அணி டி டுவெண்டி போட்டியில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இளம் வீரர்கள் பலரும் அதிரடியாக விளையாடத் தொடங்கியுள்ளனர். உலகின் சிறந்த டி டுவெண்டி அணியாக இந்தியா உருவெடுத்துள்ளது. டி டுவெண்டி வடிவிலான போட்டிகளை பொறுத்தவரை இந்த ஆண்டு இந்திய அணியின் ஆண்டு என்று கூறலாம். இந்த ஆண்டில் தொடக்கத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை இந்திய அணி நான்குக்கு ஒன்று என கைப்பற்றியிருந்தது. கடந்த செப்டம்பர் மாதத்தில் டி டுவெண்டி வடிவிலான நடத்தப்பட்ட ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. ஆசிய கோப்பை சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற பிறகு இந்திய அணிக்கு இரண்டு சவால்கள் காத்திருந்தனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அவர்கள் சொந்த மண்ணில் டி டுவெண்டி தொடர் மற்றும் இந்தியாவின் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடர். வலிமையான ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக அவர்களது சொந்த மண்ணில் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி விளையாடியது. மிக சவால் நிறைந்த இந்த தொடரை சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்று அசத்தியது. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக நடைபெற்ற போட்டியிலும் இந்திய அணி ஆதிக்கம் குறையவில்லை. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியது. இந்த ஆண்டு இந்திய கிரிக்கெட்டின் செயல்பாட்டை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒருபுறம் வெள்ளைப்பந்து போட்டிகளில் வலுவான அணியாக இந்திய அணி உள்ளது. மறுபுறம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணி தொடர்ச்சியாக வரலாற்று தோல்விகளை சந்தித்து ரசிகர்களை மட்டுமின்றி முன்னாள் வீரர்கள் பலரையும் கவலை அடைய செய்துள்ளது. அதிலும் குறிப்பாக சொந்த மண்ணில் இந்திய அணி வரலாற்று தோல்வியை சந்திப்பதை ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி மீண்டும் வலுவான அணியாக மாற வேண்டும் என்பதே அவர்களது எதிர்பார்ப்பாக உள்ளது. அடுத்த ஆண்டு இந்திய அணியின் கண்முன்னே உள்ள மிகப்பெரிய சவால் ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரே. மிகப்பெரிய சவால் என கூறுவதற்கான காரணம் என்னவென்றால் உலகக்கோப்பை டி டுவெண்டி தொடர் இந்தியாவில் நடைபெறவுள்ளது. சொந்த மண்ணில் சிறப்பாக செயல்பட்டு கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் இந்திய அணி இறங்க உள்ளது. ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி வடிவிலான போட்டிகளில் இந்திய அணியின் செயல்பாடுகள் கவலை அளிக்கும் விதமாக இல்லை. ஆனால் டெஸ்ட் வடிவிலான போட்டிகளில் இந்திய அணியின் நிலை மேலும் மோசமாகியுள்ளது. அடுத்த ஆண்டு இலங்கை மற்றும் நியூசிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய அணி டெஸ்ட் தொடர்களில் விளையாட உள்ளது. இந்த இரண்டு தொடர்களும் இந்திய அணிக்கு எளிதாக இருக்கப் போவதில்லை. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் தகுதி பெற இந்திய அணி இந்த இரண்டு போட்டிகளையும் வெல்ல வேண்டும். பாதைகள் கடினமாக இருந்தாலும் அதில் பயணித்து டெஸ்ட் போட்டிகளில் மீண்டும் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணி உள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அணிக்கு மூன்று வடிவிலான போட்டிகளுக்கும் சிறந்த ஆண்டாக அமையும் என நம்பலாம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு காணொலிகளை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.